ஒபதியா ஒரே அதிகாரம் உள்ள ஒரு புஸ்தகம். ஒபதியா 1:4 3-4 படிக்கிறேன் பாருங்க. கன்மலை வெடிப்பு ஆகிய உன்னை உயர்ந்த ஸ்தலத்தில் குடியிருந்த உன்னை தரையில தள்ளுகிறவன் யார் என்று உன் இருதயத்தில் சொல்லுகிறவனே, உன் இருதயத்தில் அகந்தை உன்னை மோசம் போக்கும். நீ கழுகை போல உயர போனாலும், நீ நட்சத்திரத்துக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும், அவ்விடத்திலிருந்து உன்னை விழ தள்ளுவேன். பாபேல் கோபுரத்தை விழ தள்ளினவர் கர்த்தர். ஒரு பெருமை, பெருமை நாங்கள் செய்வோம், கர்த்தரை விட்டு விட்டு பெருமை. இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. தாழ்மையா இருங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்தில் தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள். யாக்கோபு 4:10 என்ன சொல்லுகிறது? நீங்கள் கர்த்தருக்குள் உங்களை தாழ்மைப்படுத்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஹிந்தி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, சிரோமணியாய் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? நீதிமொழிகள் 22:4 சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. ஐஸ்வர்யமும் வரும், மகிமை வரும், ஜீவனும் வரும். தாழ்மை, தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மை, தன்னை தாழ்த்தினால் ஆண்டவர் அவனுக்கு மீது வருகிற தண்டனையை மாற்றி விடுகிறார். தன்னை தாழ்த்த வேண்டும், தன்னை தாழ்த்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நாம் நல்ல உதாரணம், இயேசு கிறிஸ்துவில் அந்த தாழ்மையை கற்றுக்கொள்வோம். தாழ்மை என்கிற அந்த நிலத்தில் தான் ஆவிக்குரிய கனியாகிய 9 கனிகளும் வருகிறது. தாழ்மை என்ற நிலம், தாழ்மை, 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 தாழ்மை. பரலோகத்தில் 7 ஸ்டெப் இருந்ததாம். அது மேலே இயேசு கிறிஸ்துவினுடைய சிங்காசனத்துக்கு போவதற்கு அதுல எல்லா ஸ்டெப்லையும் என்ன இருந்ததுதான்? தாழ்மை. முதலாவது தாழ்மை, 2, 3, 4, 5, 6, 7 தாழ்மை. நீங்கள் உங்களை தாழ்மைப்படுத்துங்கள், உங்கள் பெருமையெல்லாம் எடுத்து விடுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். எனக்கு அருமையானவர்களே, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். உங்களை தாழ்த்துங்கள். மனத்தாழ்மை, மிகுதியான மனத்தாழ்மை போல் சொல்லுகிறார். அந்த மிகுதியான மனத்தாழ்மையை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கற்றுத் தருவாராக. நம்மை தேவனிடத்தில் அர்ப்பணிப்போம். God bless you.